ஆராதனை என்று சொன்னா உன்னை உருவாக்க நீ ஆலயத்திலே ஏழாவது நாளிலே வந்து அமர்ந்திருக்க வேண்டும். வேலை நிமித்தமாக நீ என்ன பண்ணக்கூடாது, ஓய்வு எடுத்து நீ வேலைக்கு போயிடக்கூடாது. 6 நாளும் நீ உன் வேலை செய்யலாம். ஏழாம் நாளிலே சபை கூடி வருதலை விட்டுவிடாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. புத்தி சொல்லி எல்லா ஜனங்களையும் ஆமா எங்கே கொண்டு வந்து சபையில் கொண்டு வந்து சேர்க்கணும். அது மாத்திரம் இல்ல, நீ இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி நீங்கள் என் ஓய்வு நாட்களை ஆசரிக்க வேண்டும், உங்களை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் நான் என்பதை நீங்கள் அறியும்படிக்கு. அப்ப ஆராதனைக்கு வரும்போது என்ன நடக்குது அப்படின்னா, கர்த்தர் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார். ஓய்வு நாள்ல வரும்போது என்ன ஆகும், ஆலயத்துக்கு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மை கர்த்தர் புதுப்பிக்கிற இடம். நம்ம நிறைய பேர் சோர்வா வரும் பாத்தீங்களா? ஆராதனைக்கு வரும்போது ஜெபிக்க முடியாம சோர்வோடு கூட பலவீனத்தோடு கூட நிறைய நேரங்கள் வருவோம். நீங்க ஆராதனைக்கு வரும்போது தான் உங்கள் பலவீனங்களை கர்த்தர் மாற்றி, உங்கள் பாவங்களை எல்லாம் கர்த்தர் நீக்கி, உங்களை பரிசுத்தப்படுத்தி, உங்களுடைய பலத்தை இல்லாத உங்களுக்கு பலனை கர்த்தர் கொடுத்து புதிய அபிஷேகத்தோடு கூட புதிய வாக்குத்தத்தத்தோடு கூட அனுப்புகிற இடம் தான் ஆராதனை. அல்லேலூயா. அதனால தான் ஆசை, உங்கள் பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் நான் என்பதை நீங்கள் அறியும்படி. அப்ப நீங்க இங்க வர்றீங்க அப்படின்னா கர்த்தரை நம்பி வர்றீங்க, கர்த்தருடைய புது பலனை பெற்றுக்கொள்ளும்படியா வந்திருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை பலப்படுத்தி அனுப்புகிறதை நீங்கள் பார்க்கும்படி நீங்கள் ஓய்வு நாளிலே ஆலயத்துக்கு கூடி வாருங்கள்.